இப்ப அன்பர்களே, ரமலானை எதிர்பார்க்கக்கூடிய நாம் முதலில் செய்ய வேண்டிய விஷயம் என்ன? பாவங்களை கையிலிருந்து அவிழ்த்து விடுவது. பாவங்களுக்கும் நமக்குமான தூரத்தை ஏற்படுத்துவதற்கு முயற்சிப்பது. பெருமானார் கேட்ட துவா ஒவ்வொரு நாளும் நாம் அல்லாஹ்விடத்திலே கேட்க வேண்டும். அல்லாஹும்ம பாஇத் பைனி வ பைன ஹதாயாய கமா பாஅத்த பைனல் மஷ்ரிகி வல் மக்ரிப். யா அல்லாஹ், எனக்கும் பாவத்திற்கும் இடையிலே நீ தூரத்தை ஏற்படுத்து. நான் பாவத்தோடு நெருங்கக்கூடாது, எனக்கும் அந்த பாவங்களுக்கும் இடையிலே தூரம் அதிகரிக்க வேண்டும். எந்த அளவிற்கு என்றால், மேற்குக்கும் கிழக்குக்கும் எவ்வளவு தூரம் இருக்கிறது? மேற்கு திசைக்கும் கிழக்கு திசைக்கும். சூரியன் உதயமாகுவது கிழக்கு திசை, அது மறைவது மேற்கு திசை. இந்த உதயமாகி மறைவதற்கு சுமார் ஏறத்தாழ பனிரெண்டு மணி நேரங்கள் பிடிக்கிறது. இவ்வளவு தூர பயணம், அவ்வளவு தூரம் எனக்கும் என் பாவத்திற்கும் எனக்கு தூரத்தை ஏற்படுத்தி கொடு என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா செய்திருக்கிறார்கள். எனவே இந்த துவாவை நாம் ஓதுவோம். பாவங்களை நாம் முதலில் அதிலிருந்து வெளியே வர வேண்டும் என்று ஒரு வைராக்கியத்தை மனதிலே வைப்போம். அது சின்ன பாவமாகட்டும் பெரிய பாவமாகட்டும், கண்டுகொள்ளப்படாத விஷயம்தானே என்று நினைக்கலாம், அல்லது இதுவெல்லாம் கவனிக்கப்பட வேண்டிய விஷயங்கள் என்று நினைக்கலாம். எதுவாக இருந்தாலும் அதை முதலில் கையிலிருந்து விடுவிப்பதற்கு முயற்சிக்க வேண்டும். இது முதல் முதலில் நாம் செய்ய வேண்டியது. இரண்டாவது, ரமலானை எதிர்பார்க்கக்கூடிய நாம் இப்பொழுதிலிருந்தே நன்மைகளின் மீது அதீத ஆர்வத்தையும் அக்கறையையும் கூட்டிக் கொள்ள வேண்டும். பொதுவாகவே ரமதா ரமலானுடைய காலத்திலே மாஷா அல்லாஹ், சும்மா ஒன்றும் சொல்லவில்லை, குறைகள் நான் கூட்டி குறைத்தெல்லாம் சொல்லவில்லை. மனிதர்களிடத்திலே இயல்பாகவே ஒரு தாகம் ஏற்பட்டுவிடும். இபாதத்தின் மீது உண்டான ஒரு தாகம், குர்ஆன் ஓதுவதின் மீது உண்டான ஒரு தாகம், நல்லதை கேட்பதின் மீது உண்டான ஒரு தாகம், இல்லையா? இரவு வணக்கத்திலே ஒரு தாகம். சிலருக்கு பகல் பொழுதுகளிலே நோன்பாளிகளுக்கு ஹித்மத் செய்வதிலே, நோன்பாளிகளுக்கு கஞ்சி எடுத்து ஊத்துவதிலே, இன்ன பிற காரியங்களிலே முழு ஈடுபாட்டோடு வந்து செய்யக்கூடியதிலே ஒரு ஆசை, இல்லையா? தனிப்பட்ட முறையிலே இபாதத், கூட்டு முறையிலே இபாதத், இதுவெல்லாம் இபாதத்தின் மீது தாகம்தான். ஆனால் இந்த தாகம் ரமலானில் வருகிறது. இப்பொழுதே அதை நாம் உருவாக்கிக் கொள்வதற்கு முயற்சிக்க வேண்டும். ஒரு நன்மையினுடைய வேல்யூ என்னங்கிறது நமக்கு இங்க தெரியறது இல்லை, ஆனா ஆகிரத்தில் அல்லாஹ் காட்டுவான். ஒரு நன்மை, ஒரே ஒரு நன்மை, அதனுடைய மகத்துவம் என்ன, அதனுடைய முக்கியத்துவம் என்ன என்பதை அல்லாஹு தாலா நாளை மறுமையிலே காட்டுவான். ஹதீஸிலே வந்திருக்கிறது பாருங்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பற்றி அல்லாஹ் என்ன சொல்லுகிறான்? யக்ஃபிரு லக்கல்லாஹு மா தகத்தம மின் தம்பிக வமா தஅக்கர். உங்கள் முன் பின் பாவங்கள் எல்லாம் நீங்கள் மன்னிக்கப்பட்டீர்கள் பட்டிருக்கிறீர்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். உங்களுடைய முன்பின் பாவத்தை எல்லாத்தையும் அல்லாஹ்வாகிய நான் மன்னித்து விட்டேன் என்று சொல்கிறான். ஆனால் அந்த நபி நன்மையின் மீது எவ்வளவு தாகத்தோடு இருந்தார்கள் தெரியுமா? எவ்வளவு நன்மைகள் எனக்கு வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள் தெரியுமா? ஹதீதிலே வந்திருக்கிறது, புகாரி ஷரீஃபிலே ஒரு ஹதீஸ் வருது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பத்ர் யுத்தத்துக்காக வேண்டி சஹாபாக்களை தயார் செய்கிறாங்க. யுத்தத்துக்கு போகணும். பத்ர் என்பது சற்றேறக்குறைய மதீனாவிலிருந்து ஒரு நூறு கிலோமீட்டருக்கு நெருக்கம் என்று வைத்துக் கொள்ளுங்களேன். ஒரு ஒரு மணி நேர பயணம். இன்றைக்கு பயணித்தாலும் பஸ்ஸிலே ஒரு ஒரு மணி நேரம் பயணிக்க வேண்டும். அவ்வளவு தூரம் பயணிக்க வேண்டும். ஆனால் முறையான நிறைவான வாகன ஏற்பாடு இல்லை. இருக்குது, ஒட்டகங்கள்லாம் இருக்குது, ஆனாலும் ஒரு ஆளுக்கு ஒரு வாகனம் இல்லை. ஒரு வாகனத்துல மூணு பேர் ஷேர் பண்ணி போகணும். அப்படியான ஒரு நிலை. மூணு பேர் ஷேர் பண்ணி தான் ஒரு வாகனத்துல பயணிக்கணும். ஆனா ரசூலுல்லாஹ் நினைச்சாங்க, அப்படி பயணிப்போம், அதுல ஒன்னும் குறையில்லை. ஆனா மூணு பேரும் சேர்ந்து ஒன்னா ஏறி உட்கார்ந்து அந்த வாயில்லா ஜீவனுக்கு தொந்தரவு தர வேண்டாம். யாராவது ரெண்டு பேரும் ஏறி உட்கார்ந்துக்கலாம், ஒருத்தவரும் நடந்து வரலாம். கொஞ்ச நேரத்துக்கு பின்னாடி நடந்து வந்தவர் மேலே ஏறிக்கலாம், மேலே உட்கார்ந்து ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் கீழே வந்துடலாம், அவர் கொஞ்ச தூரம் நடந்து வரட்டும். ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு பின்னாடி இவர் மறுபடியும் மேலே போகட்டும், கீழே இறங்காத மூணாவது நபர் அவர் கீழே இறங்கி வரட்டும், கொஞ்ச நேரம் நடக்கட்டும். இப்படி சுழற்சி முறையிலே ஒருவர் பின் ஒருவராக மாற்றி மாற்றி கொஞ்ச நேரம் மேலே கொஞ்ச நேரம் கீழே இப்படி இருந்து கொள்ளலாம் என்ற அமைப்பிலே மூவருக்கு ஒரு வாகனம் என்ற அடிப்படையில் கொடுத்து அனுப்பினார்கள். ரசூலுல்லாஹ் தான் அந்த பிளான் பண்ணது. ரசூலுல்லாஹ் பிளான் பண்ணிட்டு எல்லாரும் அப்படி செஞ்சுக்கங்க, நான் மட்டும் தனியா வந்துடுறேன், எனக்கு ஒரு தனி வாகனத்தை கொடுத்துருங்கன்னா ரசூலுல்லாஹ் கேட்கல. தன்னை எப்பொழுதுமே தனித்த அடையாளத்தோடு காட்டிக்கொள்வது நபிக்கு கிடையவே கிடையாது அந்த பண்பு. நான் உங்களை எல்லாம் வழிகாட்டக்கூடிய வழிகாட்டி, நான் உங்களுக்கெல்லாம் தலைவர், நான் இறைவனின் இறை தூதர், நான் அல்லாஹ்வுடைய நேசர் என்றெல்லாம் காரணத்தை வைத்து ரசூலுல்லாஹ் எப்பொழுதுமே தனக்குன்னு ஒரு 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 ஸ்டேஜ் வேணும், தனக்குன்னு ஒரு இடம் வேணும் அப்படின்னு எதிர்பார்க்கிறது கிடையாது. மக்களோடு மக்களாக இருப்பார்கள். ஹதீஸிலே வந்திருக்கிறதே, பயணத்தின் சமயத்திலே உணவு சமைக்க வேண்டும், எல்லாரும் ஒரு பொறுப்பை எடுத்துக்கிட்டாங்க, ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அப்படின்னா எனக்கு ஒரு பொறுப்பை தாங்க, நான் போய் விறகெல்லாம் புறக்கிட்டு வரேன். நான் சஹாபாக்களுக்கு எப்படி மனசு கேட்கும்? இல்ல நபியே, நீங்க உட்காருங்க, நாங்க சமைச்சு உங்களுக்கு தர்றோம். சையீதுல் கௌமி ஹாதிமுஹும், ஒரு சமுதாயத்தின் தலைவர் என்றால் யார்? அந்த சமூகத்திற்கு ஊழியம் செய்வார், ஹித்மத் செய்வார், அந்த மக்களுக்கான தேவைகளிலே முன்னால் வந்து நிற்பார். உட்கார்ந்து கொண்டு கையாட்டக்கூடியவராக இருக்க மாட்டார். வேறு யாரிடத்திலாவது சொல்லிவிட்டு ஒதுங்கி இருந்து வே வேடிக்கை பார்ப்பவராக இருக்க மாட்டார். களத்துக்கு வருவார், ஃபீல்டுக்கு. நான் அப்படிதான் இருக்க ஆசைப்படுறேன், நான் தலைவர் தான், ஆனாலும் உங்களோடு ஒருவனாக சமமாக உங்களுடைய பணிகளிலே பங்களிப்பு செய்வதை நான் விரும்புகிறேன்.
அப்படியான ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி இருந்தவங்க. இந்த ஹதீஸிலே பாருங்கள், பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லாத்துக்கும் மூணு மூணு நபர்களுக்கு ஒரு வாகனத்தை கொடுத்து விட்டு தன்னோடு சேர்த்துக்கிட்டாங்க ரெண்டு சஹாபாக்களை. அபூ லுபாபா நீங்க என் கூட வாங்க, அலி நீங்களும் என் கூட வாங்கன்ட்டாங்க. இப்ப நம்ம மூணு பேர்த்துக்கு சேர்த்து ஒரு வாகனம். ஓகே, கிளம்பியாச்சு. கிளம்பும் பொழுது அந்த மற்ற ரெண்டு சஹாபாக்கள் இருக்காங்கல்ல, அபூ லுபாபா ரலியல்லாஹு அவர்களும் சையதுனா அலி ரலியல்லாஹு அவர்களும் தங்களுக்கு இடையில பேசிக்கிட்டாங்க, நம்ம ரெண்டு பேரும் இந்த மேலே ஏறி உட்கார்றது கீழே நடந்து வர்றதை ஷேர் பண்ணிக்கலாம், ரசூலுக்கு அந்த தொந்தரவு கொடுக்க வேண்டாம், கஷ்டத்தை தர வேண்டாம், நல்ல எண்ணம் தானே, தப்பான ஒண்ணு எண்ணம் இல்லையே. நபியை உட்கார வச்சே நம்ம அழைச்சிட்டு போவோம், அவங்களை இறக்கி வச்சு நடக்க வச்சு அவங்களுக்கு அந்த சிரமத்தை தர வேண்டாம். நீங்க கொஞ்ச நேரம் உட்காருங்க, நான் நடந்து வர்றேன், நான் கொஞ்ச நேரம் உட்கார்றேன், நீங்க நடந்து வாங்க, நம்ம ரெண்டு பேரும் இந்த கஷ்டத்தை ஷேர் பண்ணிக்கலாம், நபிக்கு கொடுக்க வேண்டாம். மனமுவந்து ஏற்றுக்கொண்டார் மற்ற தோழர், இன்னொரு தோழர். இப்படி திட்டமிட்டு போய்கொண்டே இருக்கிறது. முதலில் அபூ லுபாபா இறங்கினார், கொஞ்ச நேரம் நடந்தார். மறுபடி அபூ லுபாபா மேலே ஏறி விட்டார்கள். சையதுனா அலி ரலியல்லாஹு கீழே இறங்கி நடந்து வந்தாங்க. இப்ப அலி ரலியல்லாஹுடைய நேரம் முடியுது. இப்ப ஆக்சுவலா யார் இறங்க வேண்டிய நேரம்? முகமது நபி நேரம் இறங்க வேண்டிய நேரம். ஆனா இறங்குற சமயத்தில் ரெண்டு சஹாபாக்களும் சேர்ந்து ஒரே குரல்ல சொன்னாங்க, நபியே நீங்க இறங்காதீங்க, நாங்க பிளான் பண்ணிட்டோம், இந்த ஷேரிங் எங்க ரெண்டு பேத்துக்கு மட்டும்தான், நீங்க உட்கார்ந்த மாதிரியே உட்கார்ந்து வாங்க. வச்சுக்கோங்களேன், ஒரே ஒரு சீட்டு தான், இங்கேருந்து ஒரு ஐநூறு கிலோமீட்டர் பயணிக்கணும், மூணு பேர் உட்கார்ற சீட்ல ஒரு ரெண்டு சீட்டு தான் இருக்குது, ஆனா மூணு பேர் நம்ம இருக்கிறோம், யாராவது நம்ம அப்படி மாத்தி மாத்தி உட்கார்ந்துக்கலாம், ஒருத்தர் மட்டும் நின்று வர மாதிரி சூழல் இருந்தா அப்படின்னு சொல்ற நேரத்துல ஒருத்தர் சொல்றாரு, நீங்க பரவாயில்ல உட்காந்துங்க, நான் அந்த ஐநூறு கிலோமீட்டர் நின்னே வர்றேன், பிரச்சனை இல்லைன்னு சொன்னா நம்ம நினைப்போம், சரி நல்ல மனுஷன் ஸ்ரீதேவியா இருக்காரு, ரொம்ப நல்லதுங்க, நானே கால் வலியோடு இருக்கிறேன், கஷ்டத்தோடு இருக்கேன், பரவாயில்ல என்று சொல்லி நாம் கொஞ்சம் அவருக்காக வேண்டி துவா செய்து சமாதானம் செய்து விடுவோம். நபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்க உங்கள் நல்லெண்ணத்திற்கு அல்லாஹ்விடத்திலே கூலி உண்டு, நீங்கள் நல்லெண்ணத்தோடு இதை நீங்கள் வெளிப்படுத்தினீர்கள், இதற்கு அல்லாஹ்விடத்திலே கூலி உண்டு. ஆனால் ஒன்று சொல்கிறேன் கேட்டுக்கொள்ளுங்கள், மா அன்துமா பி அக்வா மின்னி அலல் மஷி வலா அன பி அக்னா மி அனில் அஜ்ரி மின்குமா. நீங்கள் ரெண்டு பேரும் நடக்கக்கூடிய விஷயத்திலே என்னை விட சக்தியானவர்கள் ஒன்றும் இல்லை. நான் நபி, இயல்பாகவே அல்லாஹ் உடல் திறனை அல்லாஹ் நபிமார்களுக்கு கொஞ்சம் கூட்டி தந்திருக்கிறான். நீங்க சொல்றத பார்த்தா நான் கொஞ்சம் என்னமோ நடக்கிறதுல கொஞ்சம் குறைஞ்சவ மாதிரி, அல்லது அதுல கொஞ்சம் எனக்கு ஏதாவது களைப்பு ஏற்பட்டு விடுமோ என்ற ஒரு நினைப்பு வருவது மாதிரி தெரியுது. புரிஞ்சுக்குங்க, உங்களை விட நடக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதுல சக்தி எனக்கு அதிகமாகவும் இருக்குது. ஒண்ணு. அடுத்து சொன்னாங்க, வலா அன பி அக்னா அனில் அஜ்ரி மின்குமா, நடந்து அந்த நடையை ஷேர் பண்ணக்கூடிய விஷயத்துல நன்மையை மொத்தமா நீங்க எடுத்துக்கலாம் நினைக்கிறீங்க, ஆனா அந்த நன்மை எனக்கும் வேணும்.
அந்த நன்மையை நான் விட்டு தர மாட்டேன். அது என்ன நடக்கிறதுல நீங்க மட்டும் ஷேர் பண்ணி அந்த நடை அந்த நடக்கிறது நன்மையை பெற்றுக்கொள்ளலாம். எனக்கு அந்த நன்மை வேண்டாமா? எனக்கு அந்த நன்மையில பங்கு வேண்டாமா? எனக்கும் வேணும். லகதுவத்துன் ஃபீ சபீலில்லாஹ் அவ் ரௌஹத்துன் கைரும் மினத் துன்யா வமா ஃபீஹா. பெருமானா சொன்னார்கள், கொஞ்ச நேரம் காலையில் அல்லாஹ்வின் பாதையிலே நடப்பது, கொஞ்ச நேரம் மாலையில் அல்லாஹ்வின் பாதையிலே நடப்பது, இது எவ்வளவு பெரிய நன்மைகளை உங்களுக்கு தரும் என்றால், இந்த உலகமும் இந்த உலகத்தினுடைய மொத்த செல்வமும் கிடைத்தாலும் அதை விட பெருசு அது. நாங்க இப்ப நாம போகிறது அல்லாஹ்வுடைய பாதை, போராட்ட களத்திற்கு போகிறோம். நான் மட்டும் வாகனத்திலே உட்கார்ந்து கொண்டு அந்த நடந்தால் கிடைக்கக்கூடிய நன்மையை நான் இழக்க எப்படி எனக்கு மனம் வரும்? நான் என்ன தேவையற்றவனா நன்மையை விட்டு? எனக்கும் அந்த நன்மை வேண்டும், விட்டு தர மாட்டேன், நானும் ஷேர் பண்ணுவேன், நடந்துதான் வருவேன், நீங்க ரெண்டு பேரும் மேல உட்காருங்க என்று சொல்லி பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நிகழ்ச்சியிலே இப்படி நடந்து கொண்டார்கள் என்ற ஒரு செய்தியை பார்க்கிறோம். இப்ப நன்மைக்கு நபிகளும் தேவையானார்கள், நன்மை நமக்கும் வேண்டும், நன்மையை நபிகளும் ஆசித்தார்கள். உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன் கேளுங்கள். நாளை மறுமையிலே சில மனிதர்கள் சொர்க்கவாதிகள் சங்கடப்படுவார்களாம். பொதுவாகவே சொர்க்கத்துல நிறைய விஷயம் இல்லை. என்ன இல்லை? வேர்வை இல்லை, மலஜலம் கழிக்க வேண்டிய தேவை இல்லை. அதே மாதிரி இந்த உலகத்துல இருக்க மாதிரி கவலை சொர்க்கவாதிகளுக்கு கவலை கிடையாது, கவலையே இல்லை. ஆனால் ஹதீஸிலே வந்திருக்கிறது, சொர்க்கத்திலே சொர்க்கவாதிகள் ஒரு விஷயத்தை பற்றி அவர்கள் கை சேதப்படுவார்கள், அவர்கள் வருத்தப்படுவார்கள். எந்த விஷயத்தை பத்தி, எதற்காக வேண்டி அந்த வருத்தம் இருக்கும்? லைஸ யத்தஹஸ்ஸரு அஹ்லுல் ஜன்னா இல்லா அலா சாஅத்தின் மர்ரத் பிஹிம் லம் யத்குரு அல்லாஹ தஆலா ஃபீஹா. அல்லாஹ்வை நினைவு கூறாமல் இருந்த ஒரு சில நிமிடங்களை பத்தி அவங்க வருத்தப்படுவாங்க. இந்த நேரத்துல ஒரு பத்து சுப்ஹானல்லாஹ் சொல்லியிருந்தா நல்லா இருக்குமே, ஒரு ரெண்டு ரக்காய் தொழுதா நல்லா இருந்திருக்குமே, ஒரு பத்து நூறு சு அஸ்தக்ஃபிருல்லாஹ் சொல்லியிருந்தா நிறைய நன்மை கிடைச்சிருக்குமே என்று நினைத்து ஏற்கனவே சொர்க்கத்தின் சுகங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய சொர்க்கவாதிகள், ஏன் நாம் இதை தவறவிட்டோம், இந்த நன்மையை நாம் ஏன் இழந்தோம், இந்த நேரத்தை நாம் ஏன் விட்டோம் என்று சொர்க்கவாதிகள் வருத்தப்படுவார்கள் என்ற ஒரு செய்தியை முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். தபரானி ஷரீஃபிலே இந்த ஹதீஸ் வந்திருக்கிறது. அப்படி என்றால் நன்மையை எதிர்பார்ப்பதிலே நாயகமும் விதிவிலக்கு அல்ல, நன்மையை பெற்றுக்கொள்வதிலே சொர்க்கவாதிகளும் விதிவிலக்கு அல்ல. இப்ப நன்மைகளை நாம் இப்பொழுதிருந்தே கொஞ்சம் கொஞ்சமாக செய்வதற்கு, அதிகப்படியாக செய்வதற்கு, ஆர்வத்தோடு, அதீத இன்ட்ரெஸ்டோடு, ஒரு ஈடுபாட்டோடு அதை செய்வதற்கு நாம் முயல வேண்டும். இதை நாம் செய்ய தொடங்கிவிட்டால் ரமதான்ல இன்னும் அதிகமா ஆர்வத்தோடு செஞ்சிருவோம் இல்லையா? இது ரெண்டு. மூணாவது விஷயம், ரமதானை எதிர்பார்க்கக்கூடிய நாம் நம்முடைய நேர காலங்களை மிகச்சரியாக இப்பொழுதே திட்டமிடுவதற்கு தொடங்கிவிட வேண்டும். அழகான முறையிலே திட்டமிட்டு ரமதானுடைய பகல், ரமதானுடைய இரவு, ரமலானுடைய சஹர், ரமலானுடைய இஃப்தார், அது எப்படி நாம் மிகச்சிறப்பாக திட்டமிடுவது? என்னுடைய வேலைக்காக வேண்டி உண்டான நேரங்கள் என்ன? என்னுடைய வீட்டு பணிகளை பார்ப்பதற்காக வேண்டி உண்டான நேரங்கள் என்ன? குர்ஆன் ஷரீஃபின் திலாவத்திற்கு நான் கொடுக்கும் நேரம் என்ன? சதக்கா போன்ற பொது காரியங்களிலே ஈடுபடுவதற்கு நான் கொடுக்கும் நேரங்கள் என்ன? திட்டங்கள் என்ன? பொதுமக்களுடைய குறைகளை கேட்டு அதை நிவர்த்தி செய்வதற்கு என் உறவுகள் உறவுகள் சொந்தங்கள் அதையெல்லாம் பார்ப்பதற்கான நேரங்கள் என்ன என்று அழகான முறையிலே நேரங்களை திட்டமிட்டு ரமதானை நாம் இப்பொழுதே நாம் ஒரு அட்டவணையை போட்டு வைத்துக் கொள்ள வேண்டும். சில நேரங்களில் நாம் நமக்கு ஏற்படக்கூடிய சின்ன கவனக்குறைவு பெரிய விஷயத்தை நாம் அதனால் இழந்து விடுவோம். ஒரு சின்ன கவனக்குறைவு பெரிய விஷயத்தை இழந்து விடுவோம். பாருங்கள், ஹதீஸிலே ஒரு செய்தி வந்திருக்கிறது. உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய சபைக்கு ஹஜ்ரத் ரசூல் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அபூ மூஸா அஷ்அரி ரலியல்லாஹு கூப்பிட்டு அனுப்புறாங்க. அபூ மூஸா அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு முக்கியமான சஹாபி. ஹலீஃபா உமர் கூப்பிட்டுருக்காங்கன்னு கேள்விப்பட்டு வந்தாங்க. பொதுவாகவே யார் அழைத்தாலும், அவர்கள் அழைத்தாலும் சரி, அழைக்காமல் நாம் அவரை சந்திக்க சென்றாலும் சரி, அனுமதி கேட்டு செல்ல வேண்டும். இது மார்க்கம் சொல்லக்கூடிய அழகிய ஒரு நாகரீகம். அனுமதி இல்லாம ஏதோ போன மாதிரி போயிடக்கூடாது. இப்ப இந்த அபூ மூஸா அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு உமர் ரலியல்லாஹு அனுப்பிச்சாங்கன்னு வந்தாங்க வீட்டுக்கு. வெளியில வந்து சலாம் சொன்னாங்க. சலாம் அலைக்கும், சலாம் அலைக்கும், சலாம் அலைக்கும், மூன்று முறை சலாம் சொன்னாங்க. நான் அபூ மூசா வந்திருக்கேன், உள்ள வரட்டுமா? நான் அபூ மூசா வந்திருக்கிறேன், உள்ள வர்றதுக்கு எனக்கு அனுமதி உண்டா? நான் அபூ மூசா வந்திருக்கிறேன், உள்ள எனக்கு அனுமதி தர்றீங்களான்னு கேட்டாங்க. பதிலே இல்லை. மூணு தடவை கேட்கணும், எங்க போனாலும் சரி. பதில் கிடைக்கவில்லை என்றால் இர்ஜிஉ ஃபர்ஜிஉ ஹுவ அஸ்கா லக்கும், குர்ஆன் சொல்கிறது, நீங்கள் திரும்பி போய்விட வேண்டும், அதுதான் உங்களுக்கான தூய்மையான வழி. அங்கேயே நின்றுட்டு இருக்க வேண்டிய தேவையில்லை. மூணு தடவை நீங்க கேட்டீங்க அனுமதி, அனுமதி கிடைக்கலையா திரும்பி போயிருங்க, பின்ன சந்திச்சுக்கலாம். அபூ மூசா அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இதை அப்படியே செய்தார்கள். அடுத்து சில நாட்களுக்கு பிறகு மறுபடியும் உமர் ரலியல்லாஹும் அபூ மூசாவும் மீட் பண்ணிக்கிறாங்க. இப்போ உமர் ரலியல்லாஹு கோவப்பட்டாங்க, ஏன் நான் உங்களை கூப்பிட்டேனே, ஏன் நீங்க வந்து பார்க்கல? முக்கியமான சில விஷயங்கள் பேச வேண்டியது இருந்தது, சில முடிவுகள் எடுக்க வேண்டியது இருந்தது, நீங்க ஏன் வரல அப்படின்னு கேட்டாங்க. அபூ மூசா சொன்னாங்க ரலியல்லாஹு அன்ஹு, நான் வந்தேன், உங்க வீட்டுல வந்து அனுமதியும் கேட்டேன், எந்த பதிலுமே எனக்கு இல்லை, மூணு தடவை கேட்டேன், நீங்க அனுமதி எனக்கு கிடைக்கல, அதனால திரும்பி போயிட்டேன். ஏன் மூணு தடவை கேட்டு நாலாவது தடவை கேட்கக்கூடாதா? ஏன் திரும்பி போனீங்க? நான் வர வரை வெயிட் பண்ணிருக்கலாமே. இல்ல கலீஃபா, ரசூல் சொல்லியிருக்காங்க, ஒருவர் வீட்டிலே மூன்று தடவை அனுமதி கேட்டு அனுமதி கிடைக்கவில்லை என்றால் திரும்பி போய்விட வேண்டும் என்று. உமர் ரலியல்லாஹு கேட்டாங்க, இது என்ன புது செய்தியா இருக்குது, கேள்விப்படாத செய்தியா இருக்கு, இதுக்கு என்ன ஆதாரம் கொண்டு வாங்கன்னா.
இதுக்கு என்ன ஆதாரம் கொண்டு வாங்க? ரசூலுல்லாஹ்ட்ட எப்ப கேட்டீங்க இந்த ஹதீஸை? எனக்கு நான் கேள்விப்படாத செய்தியா இருக்குதுன்னாங்க. உடனே அபு மூசா அஷ்அரி ரலியல்லாஹு ஓடி போனாங்க. மஸ்ஜித் நபவியில ஒரு சபை உட்கார்ந்துருந்துச்சு. அந்த சபையில கல்வியாளர்கள்லாம் இருந்தாங்க. சையதுனா உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு ரொம்ப முக்கியமான சஹாபி, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு குர்ஆனை அப்படியே ஓதி காண்பித்தவர். கேட்டாங்க, ரசூல் சொன்னாங்க, உங்கள்கிட்ட ஓதி அதை நான் கேட்கணும்னு அல்லாஹ் சொல்றான், விரும்புறான்னாங்க. அப்படிப்பட்ட கல்வியாளர். நீங்க குர்ஆனை ஓதணும், அதை நான் கேட்கணும், அல்லாஹ் விரும்புறான். உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு போய் அபு மூசா சொல்றாங்க, இந்த மாதிரி உமர் ரலியல்லாஹு கலீஃபா கேட்கறாங்களே, என்ன செய்யறது? உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு ரொம்ப சிம்பிளா சொன்னாங்க, இந்த செய்தி தான் சின்ன பிள்ளைகளுக்கும் தெரியுமே, மூணு தடவை அனுமதி கேட்கணும், பதில் கிடைக்கணும்னா திரும்பி போயிடணும்ன்ற செய்தியை நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இந்த சபையில் இருக்கக்கூடிய சின்ன பிள்ளை கூட வந்து சொல்லும், ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்காங்கன்ற செய்தி அந்த சின்ன பிள்ளைகளுக்கு கூட தெரியும். சொல்லுங்க, எந்திரிங்க அபு அபு சயீத் எந்திரிங்க. அபு சயீதுல் குத்ரி ரலியல்லாஹு எழுப்பி இவரை கூட்டு போங்க, இவருக்கு அந்த ஹதீஸ் தெரியும், ரசூலுல்லாஹ் வந்து சொ-, ஹலீஃபா உமர் ரலியல்லாஹு இடத்துல வந்து சொல்லுவார். அபு மூசா ரலியல்லாஹு அன்ஹு அந்த சிறுமகன், அதாவது வயதிலே குறைந்த வாலிபராக இருக்கக்கூடிய அந்த அபு சயீதுல் குத்ரி ரலியல்லாஹுவை அழைத்து கொண்டு போய் சையதுனா உமர் ரலியல்லாஹுக்கு முன்னாடி நிப்பாட்டுறாங்க. அபு சயீதுல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு இந்த ஹதீஸை அப்படி வாசிக்கிறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் யாருடைய வீட்டுக்கு போனாலும் அங்கே போய் மூன்று முறை நீங்கள் அனுமதி கேளுங்கள், அனுமதி கிடைத்தால் உள்ளே போங்கள், அனுமதி வே-, இல்லை ஒண்ணுமே பதிலும் கிடைக்கல, அல்லது நீங்க திரும்பி போயிருங்கம்மா பின்ன பார்க்கலாம்னு சொன்னாங்கன்னா நீங்க திரும்பி வந்துருங்கன்ற ஹதீதை சையதுனா அபூ சயீதுல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு படிச்ச உடனே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உடனே சட்டுன்னு கீழே இறங்கி வந்தாங்க. இதுதான் சஹாபாக்களுக்கும் நமக்குமான டிஃபரெண்ட். ஏதாவது ஒரு விஷயத்திலே நம் மனம் ஒன்று சொல்லும், ஆனால் மார்க்கம் ஒன்று சொல்லும். மார்க்கம் சொல்வதுதான் எனக்கு முதன்மையானது, மனம் சொல்வது இரண்டாம் கட்டமானது என்ற முடிவுக்கு சஹாபாக்கள் வந்தார்கள். உடனே சொன்னாங்க அபு முசாட்ட, நான் அந்த ஹதீஸ் எனக்கு கிடைக்கலையே, எனக்கு தெரியுது போல தெரியுது, நான் கொஞ்சம் என்னுடைய கொடுக்கல் வாங்கல்ல அங்கும் இங்கும் வெளியே பிஸியா இருந்ததுனால நபி இடத்துல